ஜோதிட அன்பர்களுக்கு ஸ்ரீ வருணா பாலாவின் அன்பான வணக்கங்கள். இன்று எலுமிச்சம்பழம் தாந்திரிக பரிகாரத்தில் எப்படிப்பட்ட பங்கு வகிக்கிறது என்பதை பார்க்கலாம். அதற்கு முன் இந்த சேனலை முதன் முதலாக பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் அத்தனையும் நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எலுமிச்சம்பழத்திற்கு தேவகனி என்று ஒரு பெயரும் உண்டு. தெய்வ சம்பந்தப்பட்ட அனைத்து பூஜை புனஸ்காரங்களுக்கும் எலுமிச்சம்பழம் முக்கிய பங்கு வகிக்கிறது. அதனால்தான் அம்மனுக்கு எலுமிச்சம்பழம் மாலையாக அணிவிக்கப்படுகிறது. துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம்பழம் விளக்கு ஏற்றி வழிபடுவது ஜோதிட ரீதியாக ராகு தோஷங்கள் விலகும். சில தீய சக்திகளிடமிருந்து காத்துக்கொள்ள இந்த எலுமிச்சம்பழம் முக்கிய பங்கு வகிக்கிறது. தீய சக்திகளான ஏவல், பில்லி, சூனியம் வைப்பதற்கும் இந்த எலுமிச்சங்கனியை பயன்படுத்துகிறார்கள். இப்படிப்பட்ட எலுமிச்சங்கனியை தாந்திரிக பரிகாரத்தில் எப்படி பயன்படுத்தப்படுகிறது என்பதை நாம் சற்று விரிவாக பார்க்கலாம். தாந்திரிக பரிகாரங்கள் விஞ்ஞானத்திற்கு விளங்காதவை. வீட்டை விட்டு வெளியே செல்லும்போது எலுமிச்சம்பழம் பலி தருகிறோம். வண்டி வாகனங்கள் உள்ளவர்கள் இப்படி செய்வார்கள். வண்டியில் கட்டி தொங்க விடுவோம். வண்டிக்கு காவும் கொடுப்போம். வீட்டிலும் கட்டுகிறோம். திருஷ்டிக்காக டேபிள் மீது ஒரு கண்ணாடி டம்ளரில் நீர் ஊற்றி எலுமிச்சம்பழம் போட்டு வைக்கிறோம். மிளகாயும் எலுமிச்சம்பழமும் வைத்து வாசல் படி நிலையில் கட்டுவார்கள். தலையை சுற்றி பாதையில் உடைப்பார்கள். மாந்திரிக தாக்குதல் உள்ளவர்களுக்கு தலையில் வைத்து இந்த எலுமிச்சம்பழத்தை உடைப்பார்கள். கோவிலிலும் இந்த எலுமிச்சங்கனியை பிரசாதமாக கொடுப்பார்கள். இந்த கனியை பிறருக்கு வேண்டி உருட்டினால் அவரின் கர்ம அக்னியில் இறங்கும். கனியை உருட்டுபவரையும் கர்மா பிடிக்கும். அந்த நபரின் செய்வினைகள் தோஷங்கள் பிடிக்கும். எனவே எலுமிச்சங்கனியை பூஜையில் வைத்து தரலாம், கையில் உருட்டி தரக்கூடாது. கோவில்களில் விபூதி, குங்குமம், புஷ்பம் இத்துடன் எலுமிச்சங்கனியை சேர்த்து பிரசாதமாக கொடுப்பார்கள். இப்படி கோவிலில் கொடுக்கப்படும் எலுமிச்சம்பழத்தில் தெய்வ சக்தி வலுப்பெற்றிருக்கும். சிலருக்கு தோஷங்கள், மாந்திரிக கட்டுகள் இருந்தால் உயிர் பலி கொடுக்கும் கோவில்களில் உள்ள திரிசூலத்தில் தங்களின் பிரச்சனைகளை நினைத்து கடவுளை வேண்டி திரிசூலத்தில் மூன்று எலுமிச்சங்கனிகளை குத்தினால் தங்களின் கஷ்டங்கள் விலகும். எலுமிச்சம்பழத்தை இரண்டாக அறுத்து சிகப்பு நிற குங்குமம் தடவி வா வண்டி வாகனம், வீடு, தொழில் கூடங்கள், மனிதர்களுக்கு இடப்புறம் மூன்று முறையும் வலதுபுறம் மூன்று முறையும் சுற்றி இரண்டு பக்கமும் வீசினால் திருஷ்டிகள் விலகும். மூலிகைகள் பறிக்கும்போது அங்கு எலுமிச்சம்பழத்தை இரண்டாக அறுத்து குங்குமம் தடவி அருகில் வைக்க மூலிகையை சுற்றி உள்ள சாபங்கள், தீய சக்திகள் விலகி சாப நிவர்த்தி பெறும். ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமைகளில் முச்சந்தி மண், கல் உப்பு, மிளகாய் எடுத்து குடும்ப அங்கத்தினர்களை வரிசையாக அமர வைத்து தலையை இடமிருந்து வலமாகவும் வலமிருந்து இடமாகவும் மூன்று முறை சுற்றி நெருப்பில் போட்டு திருஷ்டியை விலக்குவதும் ஒரு தாந்திரிக பரிகாரமே ஆகும். வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.